எட்டி ஐயா அழுவன மூஞ்சி சக்காலட்டி. உன்னை நம்பி ரெண்டு இட்டுக்கிட்டு போனா என் அக்கா காரி. எட்டி நம்ம யார் யாருக்கு துரோகம் பண்ணுறோமோ பண்ணலையோ, நம்ம கூட இருக்கிறவங்களுக்கு அது நேர்மையாக உண்மையாக இருக்கணும் மட்டி. எட்டி அம்புஷம் உன்னால என்னட்டி கேள்வி கேட்கறது? எட்டி நீ பன்னிக்கறி கொழுப்பு துண்ணுபுட்டு என்னென்ன கொப்பாரி வச்சுக்கிட்டு என்னென்ன அழுவ அழுதுட்டு கிடந்த. அதெல்லாம் சொன்னாலாட்டி இந்த அக்கா. என்னம்மா என்னம்மா வந்ததும் வராதும் அந்த வீட்டில் நடந்த கடை அத்தனை கடையும் போட்டு உடச்சி விட்டு எவ்வளோ விட்டா இவ்வளோ ரெண்டு பேரும் கேட்டுக்கிட்டு ஊரெல்லாம் கொளுத்தி விட்டாள். இவ்வளோ கொளுத்தி தீ பண்ண கொளுத்துற மாதிரி. இவ்வளோ இவ்வளோ ஒரு ஆளுன்னு இவ்வளோ கிட்ட போய் உட்காந்து ரொம்ப நேரம் கடை பேசிக்கிறியா? சரி பேச போன விடுவா. எங்களுக்கு ரெண்டு பேரும் சேர்த்துக்கிட்டு கூட்டிட்டு போனாலும் டீ. என்னம்மா பேசணும் என்ன பேசணும்னு நாங்கள் தெரிஞ்சிருப்போம்ல ஏட்டி. உன்னை என்னடா செய்யறதுன்னு தெரியல டி அம்புஷம். நீ பண்ணுறதெல்லாம் கொட்டமாக இருக்கும், நாங்கள் அதெல்லாம் போட்டு மண்ணை போட்டு பழிச்சு மூடுற மாதிரி மூடணும். ஆனால் அந்த அக்கா வீட்டில் நடந்த கடை அத்தனையும் ஒப்பிச்சு சொல்லியா என்னன்னு தெரியலையா? இல்லைன்னா இவ்வளோ ரெண்டு பேரும் சீக்கிரம் அவசரமாக வந்து நின்றுக்கிட்டு கடை கேட்க மாட்டாளா? இங்கே பாருக்கா, சும்மா நீங்கள் எடுத்தோம் கவுத்தமுன்னு பேசி போறாத. வார்த்தையை கொட்டுனா வார முடியாது பட்டுக்கா. என்னமோ நான் போய் சொன்னதுக்கு நீங்கள் என்ன ஆட்சி ஆட்சி ஆதாரம் வச்சுக்கிறீங்க சொல்லுங்க பார்ப்போம். அந்த அக்காள் ஒரு ரெண்டு பேருக்கு நான் என்னத்தை சொல்லிவிட்டேன்னு ஆளுக்கு ஆள் மாற்றி மாற்றி என்ன நிற்க வச்சு கேள்வி கேட்குறீங்க. நல்லா இல்லை பார்த்துக்கா, இதெல்லாம் சுத்தமாக சொல்லிவிட்டான். என்னம்மா நாங்கள் என்னத்தை பேசி போனோன்னு உனக்கு தெரியல, அதுக்கட்டிலும் என்னம்மா கேள்வி கேட்குறியா? நல்லா இருக்காக்கா நீ பேசட்டு. ஏக்கா அங்கே போய் நாங்கள் நம்ம சந்தோஷமாக இருந்ததெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தோனே ஒழிய அங்கே நடந்த ஒரு சண்டையை கூட சொல்லலை. உங்கள் அப்புறானா? இல்லைன்னா எத்தனை கதையும் சொல்லுவேன் நான். சொல்லி அந்த கதை கேட்கட்டும் வந்துருக்கிற அளவில் ரெண்டு பேரும் சொல்லி பார்ப்போம். ஏக்கா நீ இப்படி இருக்கிற இந்த காலகட்டத்தில் நானும் போய் சொல்கிற ஆளாக்கா நானும். ஏக்கா நமக்குள்ளே நம்ம சொல்லிக்கிட்டோம்னா நாளைக்கு என்ன கவர்ட்டு நான் வர பண்ணி கொழுப்ப துண்ணு போட்டு தெரியாதத்தனமாக அழுதுட்டு இருக்கிறேன். அப்போ அந்த கதையை நீங்கள் சொல்ல மாட்டீங்களா? அம்மா பயம் இல்லாத அக்கா போயிடுச்சு எனக்கு. என்னக்கா நீ நினச்சிக்கிட்டு இப்படி பேசுறியா? மேலே கொஞ்சம் கூட நம்பிக்கை இல்லாத. சே உங்கள் கூட கூட்டிகிட்டே இருக்கட்டு எனக்கு தேவைதான். நான் இப்போவே கிளம்புறோம். ஏட்டி என்னடி ஆச்சு அவளுக்கு? ஏட்டி உழுப்பு கிழுப்பு வந்துருச்சா என்றாளா? என்னடி ஆச்சு? ஏட்டி அம்புஷான். ஏட்டி உனக்கு என்னடி ஆச்சு? ஏட்டி பங்கஷா ஒன்னாடி அது? கேட்டுக்கிட்டு இருக்கிற ரெண்டு பேரும் நின்றுக்கிட்டு என்னம்மா பேசிக்கிட்டு நிற்கிறாளுவளா? ஏட்டி என்னடி ஏழாச்சு ஏழாச்சுன்னு கேட்டு கொடுக்கும் என்னம்மா குத்துக்கள் கணக்கில் நின்றுக்கிட்டு இருக்கிறா? ஏட்டி நான் தான் எல்லாத்தையும் மன்னிச்சு விட்டுவிட்டேன், நீ தான் ஒன்றும் சொல்லலை என்ன ஏட்டி. அப்புறம் என்னட்டி உங்கள் ரெண்டு பேருக்குள்ள சலசலப்பு? ஏட்டியா நான் சொல்கிறது கேளுங்க சொல்லிவிட்டேன். தேவையில்லாத சண்டை சச்சரவு வேணாம் நமக்குள்ள. நம்ம மூணு பேருமே அடிச்சுக்கிட்டோம்னா ஊரில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொண்டாட்டம் மாட்டுக்கா. ஏட்டி அம்புஷம் பங்கஷம் உங்கள் ரெண்டு பேருக்கு அடி சொல்கிறோம், காதில் நல்லா கேட்டுக்குங்க. என்னத்த சொல்கிறதுன்னு தெரியலம்மா இவ்வளோக்கு. இத்தனை வயசு ஆகி போச்சு, இன்னும் சின்ன பிள்ளைத்தனமாக கேள்வி கட்டுக்கிட்டு சண்டை வாங்கி கிடக்கிற அளவு. நான் விட்டு விட்டு உனக்கு நாட்டி பங்கஷம். கம்முன்னு ஒரு அவகிட்ட எடுக்கணும் தேவையில்லாத அவளை பக்கத்துக்கிட்டு போனால் நம்ம கடையெல்லாம் ஊர் ஃபுல்லாக சிரிச்சு முடிஞ்சிருச்சு. இவளை என்னமோ கூட வச்சுக்கிட்டு இருக்கிறோம்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறாட்டி. என்னமோ நம்ம சொன்ன கதை வந்த கதை பேசின கதையெல்லாம் ஊருக்குள்ளே தூட்டி விடுவான்னு பயந்துக்கிட்டு கூட நிற்க வேண்டியதாக இருக்குது. ஏட்டியா இங்கே வரட்டி பங்கசம் அவளை எதுவும் கேட்காத, அவளை விட்டு தான் பிடிக்கணும் பாட்டுக்கா. நான் பழுவுறேன்டா, நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு என்கிட்ட பேசுறீங்களா? நான் சத்தியமாக சொல்லுவேன் இல்லை. ஏன்னா அந்த ரெண்டு பேருக்கிட்ட கேளுங்க, அவங்க ரெண்டு பேரும் வந்து என்ன காரணம்னு கேட்டுக்கிட்டு சொல்லுக்கா அக்கா. என்னவோ நான் போய் சொல்லிவிட்டேனாமா? என்னென்ன சொன்னோம் ஏட்டியா? ரெண்டு பேரும் வந்திருக்கலவளா, உங்ககிட்ட நான் என்ன தட்டி சொன்னேன்? அக்கா என் முனியம்மாக்கா ஆராயாக்கா சொல்லுங்க வாக்கம் உங்ககிட்ட ரெண்டு பேர்கிட்ட. ரெண்டு பேரும் மாட்டுக்கட்டு மேலே மாட்டுக்கட்டு மேலே என்னை போட்டு அம்மா கழுவி கேட்குறாளுவலா. நீங்களா என்னங்களா என்னட்ட கழுவி கேட்டோம்? ஐயோ கேட்டாலும் தெரியாமல் சொல்லிவிடாதீங்கடி ஏட்டியா. தெரியாமல் சொல்லிவிட்டா அதெல்லாம் வந்து இங்கே சொல்லாதீங்க, நான் அப்படி தான் நடிப்பு அழுதுகிட்டு ஆனாலும் சொல்லிவிடாதீங்க. அவ்வளோ அப்புறம் அவ்வளோ ரெண்டு பேரும் சேர்ந்து என்னை பிச்சு பண்ணா தட்டுருவாளுவோ. அக்கா சொல்றது புரியுதா இல்லையா? அக்கா நான் என்னக்கா சொன்னேன் உங்ககிட்ட? சொல்லுங்க பாக்கும். இது வேலை எனக்கு ஊர் விட்டு கதையெல்லாம் சொல்லிவிட்டு சொல்லிவிட்டு உங்ககிட்ட வாங்கி கட்டிக்கணும்னு. ஏக்கா ஏக்கா முன்னா ஏக்கா. என்னக்கா நின்றுக்கிட்டு உம்மா கதையாக பேசிக்கிட்டு கேட்டுக்கிட்டு நிற்கிறியா? உங்ககிட்ட நான் கதை பேசிக்கிட்டு இருக்கிறோம். சொல்றியா என்ன அப்பா? உங்ககிட்ட நான் என்ன கதை பேசுறேன்ட்டு ஆராயாக்கா சொல்லுங்க. நீங்கள் ரெண்டு பேரும் குட்டுக்கள் நிற்கிறீங்களா? ஏக்கா இவ என்னக்கா தைரியம் இருந்தா சொல்லுங்கன்றா, அப்புறம் நின்றுக்கிட்டு நான் சொன்னதை கொண்டாத சொல்லிவிடாதீங்க, இவ்வளோ ரெண்டு பேரும் சேர்ந்து என் மண்டையை விச்சு விட ஆள்வன்றா, அப்புறம் தைரியமாக சொல்லுங்கன்றா. இப்போ நமக்கு என்னட்ட செய்யறது? ஏக்கா நம்ம வாய் வர கேட்காது பற பறன்னும் இவ்வளோ ரெண்டு பேரும் போட்டு அம்மா கழுகு கேட்குறாளோ அவ்வளோ. இப்போ என்னட்டான் பண்ணுறதுக்கா ஏக்கா? இவ்வளோலாம் என்னத்தை பண்ணுறதுன்னு தெரியலை. ஏக்கா அவன் நம்மக்கிட்ட ஒன்றும் சொல்லலைன்னு சொல்லிவிட்டு வாக்கா கிளம்புவோம். இப்போ போனாலும் ஊர் ஃபுல்லாக சொல்லி வைக்க முடியும், எல்லாம் கழையும். என்ன நான் நினச்சிக்கிட்டு இருக்கிறா? நான் சொல்கிறது கரெக்டாக என்ன? எக்கா எக்கா யாரா அக்கா நான் சொன்னதெல்லாம் எதுவும் சொல்லிவிடாதுங்க அக்கா. அதோட ரெண்டு பேரும் என்ன கிழிச்சு கீழே போட்டு விடுவாளுவா. அவ்வளவுதான் சொல்லிவிட்டான். இவ்வளோ கூட சேர்ந்துக்கிட்டு கொண்டுக்கிட்டு எங்கேயும் போக முடியாது பார்த்துக்குங்க. என்னமோ அவ்வளோ இறக்க சொல்லிவிட்டான். அப்படியே பாலை பண்ணிக்குங்க பாலை. எக்கா ஏன் முனியம்மாக்கா எதுவும் காலில் வாங்காதக்கா, வாங்காத ஒன்றும் சொல்லலன்னு சொல்லிவிட்டு கிளம்புங்க. எக்கா இல்லைன்னா இவ்வளோ ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பிச்சு விடாத பிச்சு சொல்லிவிட்டான் அவ்வளவுதான் பார்த்துக்க. ஏட்டு இங்கே ஆரட்டி அம்புஷா சொல்ல மாட்டோம் டி, எங்ககிட்ட நம்பி வந்து சொல்லியிருக்கிற, நாங்கள் எப்படி காலை வாரி விடுவோம்? நாங்கள் சொல்ல மாட்டோம் பாட்டுக்க. நீ சைகையெல்லாம் காட்டாதுட்டி அப்போ கண்டுபிடிச்சிடும் அந்த பங்கஜம் பொல்லாத ஆளுட்டியாவா? சிபிஐடிடியாவா சிபிசிஐடிடி? அவ்வளோதான் பார்த்துக்க. எல்லாத்தையும் கண்டுபிடிச்சி உன்னை போட்டு வெளுட்ட போகிறான் வெளுட்டு. நானும் கிளம்புறோம். ஏட்டியா எது நீயே சொன்ன மாரி காட்டி கொடுத்துக்காத ஒன்று நீங்கள், நாங்கள் எங்கே வாயை வச்சுக்கிட்டு சும்மா தான் இருக்கிறோம் பார்த்துக்க. அவ்வளோதான் நான் சொல்லிவிட்டோம். யாக்கா இவ இந்த அம்புஷ மாடு எப்படி கையை கையை காலை ஆட்டி ஆட்டி பேசுகிறா பாரு சைகையில், உனக்கு அது கூட தெரியாத குறுமுட்டை ஆயினும். யாக்கா உனக்கு ஒன்றுமே வழங்காதக்கா. என்னத்துலான்னு சொல்கிறதுன்னு தெரியலம்மா உன்கிட்ட. கொஞ்சம் கூட ஒரு நவசி இல்லாத இத்தனை வயசு வரைக்கும் எப்படி தான் கடந்து வளர்ந்தியோ தெரியலப்போ. அதனால தான் உன் புருஷனை கட்டி கொடுத்த மாதிரி கட்டி கொடுத்து ஒக்கா காரி வச்சுக்கிட்டு கிடக்கிறா பார்த்துக்க. எனக்கு நல்லா தான் வாயில் வரட்டு உன்னை பாட்டு. என்னம்மா ரெண்டு பேரும் பேசுகிற அளவோ நீ என்னமோ என்னமோ செட்டவன் கையில் வட்டலை கொடுத்த மாதிரி உக்காந்துருக்கிறியா என்னென்னு கேளு அவ்வளோ கிட்ட. அட்டி இருட்டு ஓ இரு இரு இவ்வளோ ரெண்டு வழி என்ன பேசினாலும் நாளைக்கு வெளியில் வந்து தானே ஆக போடு. அப்போ கிழிச்சு கீழே போட்ட மாட்டோம் இந்த அம்புஷ மாட்டை. இரு இரு இப்போ இவ்வளோ ரெண்டு பேரும் நம்ம வயசில் பெரிய வரல ஒட்டி இவ்வளோக்கு மரியாதை கொடுக்கணும். இதை பர ஊர் ஃபுல்லாக பரப்பி விட்றாள் ஒரு கடையா. அதனால் கொஞ்சம் அடக்கி வாசிக்க வேண்டியதாக இருக்கு. நீ எதுவும் கவலைப்படாதாட்டி, நான் கேட்குறேன் இரு பொறு பொறு. ஆத்திரத்தில் பொங்கி வழியாடாட்டி பங்கஷம். இவ்வளோ எப்படி கையாளணுமோ அப்படி தாண்டி கையாளணும். இவ்வளோ பிளேடு மாரி பிளேடு கையை கிழிச்சு விட்டுட்டு போடுவாள் ஒட்டி விடுவா. பொல்லாத செக்கால்ட்டிவோ செக்கால்ட்டிவோ.
அக்கா அது இருக்கட்டும். ஏக்கா உம்மா கடையில் விசாரிச்சுங்களா? சரி நான் இங்கே இருக்கிறேன்னு உங்களுக்கு அவ தானே சொல்லி கூட்டுக்கிட்டு வந்தா. ம் சரியா பேசாமல் கொள்ளாமல் நிற்கிறீங்களா? ம் கேட்க வேண்டிய கேள்வியெல்லாம் கேட்டுவிட்டு எங்கே கிளம்புற அவசரத்தில் நிற்கிறீங்களா? என்னடா உங்கள் பேச்சு? உக்காருங்க, எத்தனை நாள் ஆச்சு பேசி கொண்டு. ம் என்னக்கா திடுதிப்புன்னு காலையில் காலையில் வெந்நீரை ஊட்டி விட்டு நிற்கிற மாதிரி நிற்கிறீங்களா? நல்லா இருக்குது உங்களுக்கு. ம் சொல்லுக்கா. சரி அது இருக்கட்டும். ஏக்கா ஆறா ஏக்கா, ம் உன் மகனும் மருமகனும் வந்தாங்களா? ம் ஏக்கா, ம் மகனும் மருமகனும் என்னமோ தொழில் செய்கிறான் உலகமாக வெளிநாட்டில். ம் என்ன வெளிநாடா வெளியூராளு? ஏக்கா ம் ஏக்கா வா வீட்டு கதையை மட்டும் சொல்லவே மாட்டக்கா. எங்கள் வீட்டு கதையோட மட்டும் அப்படியே அச்சு புஷாமல் கேட்டுக்குவா. ம் சொல்லுக்கா என்னானும். இங்கே பாருடி அக்கா, அக்கா வாக்கா கிளம்பிடுவோம். வா வீட்டு கதையெல்லாம் சிரிப்பா சிரிக்க வைக்கிட்டு கேட்டு தெரிஞ்சுக்க பார்க்குறா. அவன் வீட்டு கதையை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னு அவள் சூடு முறிச்சு கேட்குறாக்கா. அக்கா அவள் பேச்சை மட்டும் நம்பாத. ம் வெளித்தரெல்லாம் பாலுன்னு நினைக்கிற ஆள் நீனு. என்ன நான் ஊர் ஃபுல்லாக பட்ட வச்சாலும் நான் என்ன சொல்கிறேன்னு கேட்டுக்கா. அவகிட்ட போய் நீ எதுவும் சொல்லி கிள்ளி வச்சுவிடாத. அப்போ வா வீட்டில் நடக்கிற வண்டவாளம் தண்டவாளம்லாம் தண்டவாளத்தில் ஏறிப்பிடும், பட்டுக்கா ஏறிப்பிடும். ம் வா நேரத்தோட நாங்கள் போகிறோம், எங்களுக்கு வேலை இருக்கட்டின்னு சொல்லிவிட்டு வா போவோம். ம் நமக்கு என்ன வேலை விட்டார்ல ஊர் ஃபுல்லாக சொல்கிற வேலை நமக்கு எம்மா வேலை இருக்குது. என்ன மாதிரி நின்றுக்கிட்டு அவகிட்ட கதை பேசிக்கிட்டு இருக்கிறியா? கதை யாக்கா அக்கா நல்லா கேட்டுக்கிட்டியாக்கா? எப்படி அஷ்டபாவ பார்க்குறாள் இப்போ. ஒரு கேள்வி கேட்டதுக்கு ரெண்டு பேர் குசு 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 குசுன்னு பேசுகிறாளுவா. இருக்கட்டும் இருக்கட்டும். ம் எனக்கு தெரிஞ்சு போச்சு எல்லாத்துக்கும் காரணம் இந்த அம்புசன் சக்கால்ட்டியார் சக்கால்ட்டியார். பொருட்டு என்ன பேசுகிறாளுவோன்னு கேட்போம். இங்கே பாரு மொட்டசு. ம் எங்களுக்கு ஏகப்பட்ட வேலை இருக்குது பார்த்துக்க. ம் இப்போ உட்காந்து பேச முடியாது. ஏதோ வெளிநாட்டுக்கு போயிட்டு வரத்துக்கு இத்தனை நாள் ஆகி போச்சுன்னா நாங்களும் வந்து பார்க்க வந்தோம். இவன் இங்கே இருக்கிற அக்கா நான் பார்க்க போகிறோம் வாங்க நீங்களும்னு சொன்னதால்ட்ட நாங்கள் கிளம்பி வந்தோம். விசாரிச்சோம் கிளம்புறோம். நேரம் ஆகி போச்சுடி. ம் ஏன் கண்ணுக்குட்டிவெல்லாம் மேற்கு ரசையில் மேய்ஞ்சிட்டு கிடக்குடுவோ, அதை போய் இழுத்துக்கிட்டு வரணும். இந்த அக்கா வீட்டு கோழி குஞ்செல்லாம் பறந்துக்கிட்டு கிடக்கும் பாட்டுக்க. அதெல்லாம் பிடிச்சி கவுக்கணும். நான் அப்புறம் வீட்டுக்கு கொண்டு வர கவுக்கணும் முட்டி. நான் வர கிளம்புறேன். ம் எட்டி இன்னொரு நாளைக்கு பார்ப்போம் முட்டி. ஆமாட்டி போக மாட்டுச்சு. ம் நீ என்னடா நினச்சா நினச்சிக்க. இன்னொரு நாளைக்கு பார்ப்போம் முட்டி. நேரம் இருந்தால் நாளைக்கு சாயங்காலம் வா பட்டுக்க என் வீட்டு பக்கம். சரியா? எனக்கும் ஏகப்பட்ட கோழி குஞ்சு பெருத்து போச்சு பட்டுக்க. ம் எல்லாம் அடைய தெரியாத ஒரட்டி ஒரட்டி வீட்டில் போய் அடைஞ்சி அவளும் கறிக்கஞ்சி வச்சு குடிக்கிறாள் ஒட்டி. ம் நம்ம கஷ்டப்பட்டு நம்ம மாமனுக்கும் நம்ம மருமகனுக்கும் ம் நம்ம புள்ள பேர பிள்ளைகளுக்காக கோழி வளர்த்தா ஊருக்கு அழிவா அடித்து ஆக்கிட்டுங்கிறாளுவோ. அதுக்காக வேண்டி நானும் கிளம்புறோம். போய் இன்னொரு நாளைக்கு வாடி நீனும் நாளைக்கு வாயா இன்னொரு நாளைக்கு. ம் நாங்கள் கிளம்புறோம் முட்டி. எதுவும் நினச்சிக்காதட்டி. அவளாம் எதுவும் சொல்லலை பாட்டுக்கோ. அவளெல்லாம் போட்டு அப்படிலாம் கேள்வி கேட்காதட்டி. அவன் நல்லவ, உன்னை விட்டுட்டு அவள் எங்களுக்கு அட்டி விசுவாசமாக இருப்பா. சரி சரி பேசிட்டு போதும், நாங்கள் கிளம்புறோம். இரு இரு. பட்டி எப்படி ஓடுறாளோ பாட்டியா? ம் எனக்கு இப்படி ஓடுறாளோ? இது மாதிரி இவ்வளோ ஓடி போய் நான் பார்த்ததே இல்லையாட்டி. ஆட்டி பங்கசம் இவ்வளோ கட்டா இவ சொல்லவே இல்லைன்றா. அவளை கட்டா இவ்வளோ தப்பாக நினைக்காத, இவ எழு எங்கள் கிட்ட சொல்ல மாட்டா, உனக்கு தான் விசுவாசமாக இருக்கிறாளோன்னு சொல்கிறாளுவோ. ம் ஒன்றுமே வளங்களையாட்டி.
இருந்தாலும் இருக்கட்டும், என்னதானு இன்னைக்கு நான் கண்டுபிடிக்கிறேன் பாட்டுக்க. இன்னைக்கு கண்டுபிடிக்கிறோன்னா நாளைக்கு கண்டுபிடிக்கணும். எட்டிய முழு பூசணிக்காய் சோட்டில் மறைக்கவா முடியும்? நாளைக்கு தெரிஞ்சிடாது. இவ்வளோ ரெண்டு பேரும் ஊரு கொளுத்து வளாச்ச. ஊரை கொளுத்து விட்டுவிட்டாக்கா நம்ம வீட்டுக்கு பகநாட்டம் அடிக்கடியா இருக்க போடு. ஏட்டி நாளைக்கு எப்படி இருந்தாலும் இந்த கடை வெளில வரமுட்டி. இருக்கட்டும் இருக்கட்டும், அப்புறம் வச்சுக்கிறேன் இந்த அம்புஷத்துக்கு கடை. என்னமோ என் மரும வீட்டில் என்ன பண்ணுறான்னு தெரியலையாக்கா. வாக்கா கிளம்புவோம், இந்த சிக்கல் தேரை விட்டுட்டு போவோம் வா. இவ்வளோ வர வர இவளுக்கு மரியாதையே கொடுக்க தோணலை பட்டுக்க. நம்ம கூடயே இருந்து மண்ணு துண்ணு என்ன நான் பேசி பேசிவிட்டு இங்கே வந்து காலை வாரி விட்ட மாதிரி நின்று போட்டாளா? இவ்வளோ எல்லாம் என்னட்ட சொல்கிறதுன்னு எனக்கு தெரியலை பட்டுக்க. நீ என்னமோ இடம் கொழ வச்சுக்க, ஏன்னா உன் வீட்டுக்கு பக்கத்து வீட்டுக்காரி, நீ என்ன வேணாலும் பண்ணலாம். எனக்கெல்லாம் எல்லாம் பிடிக்காதுமா, சி கொஞ்சம் கூட பிடிக்காது. நான் கிளம்புறோம். என் மரும வாங்க என்னட்ட கட்டிக்கிட்டு கிடக்கலாம், என்னட்ட உருட்டிக்கிட்டு கிடக்கலாம்னு தெரியலை, நான் கிளம்புறோம். உன் வீட்டில் மட்டும் மாட்டி இந்த கடை இருக்குது, என் வீட்லேயும் தான் நடக்குது இந்த கடை. என் வீட்டில் என் மருமவும் என்னட்ட உருட்டி படுத்துக்கிட்டு கிடக்கிற அளவு தெரியலை. எப்போ ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை பாரு, ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. சரி நீ நானும் வா கிளம்புவோம். அது எங்கேயோ போயிட்டு அலையிறேன். என்ன இவ்வளோ ரெண்டு பேரும் விட்டு கடைக்கி விட்டு ஓடிட்டாளுல. இவளுக்கு சந்தேகம் பண்ணுறது தான் போல் இருக்கு. நம்ம வர இவ்வளோ போட்டு கொடுத்துவிட்டோம். இவ்வளோ ரெண்டு பேரும் அவ்வளோ வேகத்தில் ஓடிப்பட்டாளுவல. இவ்வளோ ஊர் ஃபுல்லாக போய் என்னட்ட சொல்லி வைப்பாளுவளோ என்னன்னு தெரியல. நாளைக்கு விடிஞ்சு வேண்டாம் தெரிய போகுது நம்ம நிலமா. ஐயோ நான் மாட்டிக்கிட்ட மாசமாக தெரியாமல் வந்துட்டு சொல்லிவிட்டேனே இவ்வளோட்ட. என்னதான் இருந்தாலும் கூட இருக்கிறவளை பற்றி இப்படி சொல்கிறது பெரிய தப்பு தானே. நான் வர பண்ணி கொழுப்ப தின்னு போட்டாலும் இந்த கடையை ஊர் ஃபுல்லாக இவ்வளோ சொல்லி போட்டாலும்னா அதோட என் அட்டி வர என்னை ஊட்ட விட்டு துரத்தி விடுவார். என்ன பண்ணுவேன்னு தெரியலையே, அவசரப்பட்டு எடுத்துட்டேனடி. ஐயோ அம்புஜம் தெரியாமல் வாயை கொடுத்து மாட்டிக்கிட்டாட்டி நாளைக்கு தான் தெரிய போகுது. என்ன நடக்க போதோ தெரியலையே. கடவுளை ஏழுமலையான எப்படியாவது என்னை காப்பாற்றிடுடா. நான் தான் தெரியாமல் சொல்லிவிட்டேன், என்ன மன்னிச்சிரு. ஐயோ இவ்வளோ ரெண்டு பேர் எத்தனை நேரம் போய் பாதி ஊர் சொல்லியிருப்பாளுவல. இது முடிஞ்சிட்டுன்னு பக்கத்து ஊருக்கெல்லாம் போய் சொல்லியிருப்பாளுவோ. என்னென்ன கதை சொன்னோமோ நம்ம அத்தனை கதையும் சொல்லியிருப்பாளுவலோ.
ஏட்டியா ஏட்டி சேயா சொல்லி என்னடி இவ்வளோ ரெண்டு பேரும் அவ்வளோ அவசரமா சீக்கிரமா போன போட்டு உங்ககிட்ட ஒரு முக்கியமான கதை சொல்லணும்னு சொல்லிவிட்டு நம்ம மூணு பேரையும் கூப்பிட்டு இவ்வளோ காணும் வெட்டி இவ்வளோ எங்கே தான் போய் தொலைஞ்சாலும் தெரியலையே. நம்ம வந்து ஊருக்கு முன்னாடியே தேவடு காத்துட்டு கிடக்குறோம். இவ்வளோ என்னடி காணும். ஏட்டியா அவளுக்கு எதுவும் போன கூட பண்ணீங்களாட்டியே? அட நீ ஒரு ஆளுக்கா? உன் கூட தான் நான் வந்துட்டு கிடக்கிறேன். என்ன என்னன்னு கேட்டு கிடக்குறியா? நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா தானே வந்தோம். சொல்லிய வேணா கேளு, சொல்லி கிள்ளி போன் போட்டாலா என்னன்னு தெரியலையே. நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா தான் வந்தோம். எனக்கு எப்படி தெரியும் நான் போனை போட்டு கேட்கறதுக்கு? ஏக்கா என்னவா இருக்கும்? சரி அது கிடக்கட்டும். என்ன அம்மா அவசரமா போனை போட்டு வந்தது வராதையும் சீக்கிரம் வாங்க மரத்தடிக்கு வாங்க பேச வேண்டியது இருக்குதுன்னு சொல்லிக்கிட்டு சொல்லி வச்ச மாதிரி கணக்குக்கு 5 மணிக்கு வர சொல்லிக்கிறாளா லலிதா? ஏக்கா நம்ம என்னமோ மூணு பேரும் 5 மணிக்கு இங்கே வந்து மீட் பண்ணணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தோமே, அதுக்கு தகுந்த மாதிரி அவளும் 5 மணிக்கு வர சொல்லிக்கிறாள். என்னக்கா?
கேட்டியா? ஏதோ அந்த அக்காவை நான் தான் ஒரு கோவத்தில் வாடி போடின்னுவேன், நீ என்னட்டி அவடி இப்படின்ற? நம்ம அக்காவுக்கு அடுத்ததுட்டி அந்த லலிதா அக்கா. எட்டி மரியாதைலாம் உனக்கு கொடுக்க தெரியாத டீ, என்னதான் உன்னை வளர்த்தாங்களோ தெரியல. இதுக்கு தான் உன் புருஷன் உன்னை போட்டு ஏறி உளுந்து சாத்துறாரு போல இருக்கு.
ஐயோ கடவுளே, ஏதோ ஒரு அவசரத்துல சொல்லிவிட்டேன்டி, அதுக்கு என்னமோ மூட்டை கட்டிட்டு வைக்கிறா பாரு. ஏக்கா என்னக்கா இவ எப்படி பேசிக்கிட்டு இருக்கிறா வர வர? ஏக்கா நீ நமக்கு நம்ம மேல கொஞ்சம் கூட இவளுக்கு பாசம் இல்ல ஒன்றும் இல்லக்கா. கரெக்டா அந்த லலிதா அக்கா வர நேரத்துல அந்த அக்காவுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி பேசுறா பாரு. இது அந்த அக்கா காதுல வந்து அந்த அக்கா என்ன நினைப்பாங்க நம்மள? என்ன மாதிரி பேசிக்கிட்டு இருக்கா பாருக்கா.
ஐயோ சாமி, ஒரு பேச்சுக்கு தாண்டி சொன்னேன், அதுக்கு என்னமோ இவ மூட்டை கட்டுறா பாரு. நான் மூட்டை கட்டுறேன், நான் மூட்டை என்னமோ சும்மா சொன்னேன், பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்கணுமேன்னு. நீ என்னடி இப்படி பேசுறிய? சரி சரி விடு, அந்த அக்கா வரப்போகிறாங்க, வரப்போகிற நேரத்தில் எதுக்குடி தேவையில்லாமல் நம்ம ரெண்டு பேரும் கத்திட்டு கிடக்கிறது? கம்முன்னு இரு. நானே ஏதோ அதிர்ச்சியில் வந்திருக்கிறேன், என்னவோ முக்கியமான விஷயம், கரெக்டாக 5 மணிக்கு வந்துருங்க ஆலமரத்துக்கு என்னென்னமோ சொன்னாங்க, என்னன்னு ஒன்றும் புரியல. நானே அவசரத்தில் வந்திருக்கிறேன், என்னமோ அந்த அவசரத்தில் நிற்கிறேன். இது ஒரு இடையில ஒரு சும்மா காமெடிக்கு சொல்லுமுன்னு சொன்னாக்கா நீ என்னட்டி இப்படி பேசுறியா? எக்கா இனிமேல் நான் விளையாட்டு கூட இவகிட்ட நான் சண்டை போட மாட்டேக்கா. பாரு, விளையாட்டுக்கு இனிமேல் கிண்டல் கூட பண்ண மாட்டேன் பாரு. அப்போ தான் நீ இப்போ என்ன இவ பேச மாட்டேங்கிற பேச மாட்டேங்கிற நீ எப்படி கேட்க போகிற போறியா என்கிட்ட?
அட ஐயோ கடவுளே, எட்டி ரெண்டு பேரும் என்னட்டி ஒருத்தனை அடி கட்டிக்கிட்டீங்க, ரெண்டு பேரும் மாட்டுக்கட்டு மேலே சண்டை வாங்கிட்டு கிடக்குறீங்களே. டீச்சர்த்த கம்முன்னு இருக்கட்டி. நம்ம என்னமோ முக்கியமான கதை கேட்க வந்தா இவ்வளோ என்னமோ சண்டை போட்டு நிற்கிறாளோ. இப்போ தான் இவ்வளோ சண்டை போடுறதுக்கு நேரம் கிடச்சிருக்கு சண்டை. எட்டி கம்முன்னு இருங்கட்டி கொஞ்ச நேரம். என்னம்மா அவன் முக்கியமான கதைன்றா, என்னன்னு ஒன்றும் விளங்கலை. நான் நினைக்கிறேன் எது இந்த ஊருக்குள்ளே புதுசாக எதுவும் கதை கதை கிளம்பி இருக்குதா என்னன்னு தெரியல. ஒருவேளை ரேஷன் கடையில் கிரேஷன் கடையில் 1000 ரூபாய்க்கு பதிலாக 10,000 போடுறாங்களா என்னன்னு தெரியலையே. ஏட்டி தேர்தல் நேரம் வர இருக்கு, என்னவா இருக்கும் ஒன்றும் விளங்கலையே. சும்மா புலம்புறதுக்கு அவ வந்தாலே கேட்டுக்கலாம்க்கா. யோசிக்காத, மண்டையில் இருக்கிற மூளெல்லாம் வழிஞ்சு ஊத்திர போகுது. சத்த கம்முன்னு இரு, அந்த அக்கா வர்றது வந்து சொல்ல தானே போகுது. சும்மா திமிர பாருட்டி சொல்லி இவளுக்கு. இருக்கட்டும் இருக்கட்டும்.